Audio Jungle.
வணக்கம். சென்னை சைதை மேற்கு பகுதி நூற்றி நாற்பதாவது வார்டில் ஆண்களுக்கான உடற்பயிற்சி கூடம் மற்றும் கால்பந்தாட்ட மைதானம் அமைக்கும் பணி தொடக்க விழா நடைபெற்றது. முதலமைச்சர் சிறப்பு நிதியிலிருந்து பன்னீர் செல்வம் நகர் பால்மோர் தெரு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் திடலில் ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் ஆண்களுக்கான உடற்பயிற்சி கூடம் மற்றும் கால்பந்தாட்ட மைதானம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. முன்னதாக இந்த துவக்க விழாவிற்கு சென்னை பெரு மாநகராட்சி நூற்றி நாற்பதாவது மாமன்ற உறுப்பினர் எம். ஸ்ரீதரன் அவர்கள் தலைமை வகித்தார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். உடன் சென்னை மாநகராட்சி பத்தாவது மண்டல குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, மாநகராட்சி அதிகாரிகள், ஒப்பந்ததாரர், நூற்றி நாற்பதாவது வட்ட கழக நிர்வாகிகள், கழகத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.